உறவுகளே வணக்கம். நேதாஜி சுபாஷ் சேனையிலிருந்து வழக்கறிஞர் மகாராஜன் பேசுகிறேன். காவல்துறையும் தமிழக அரசும் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒருதலை பட்சமான நடவடிக்கைகளை பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. செந்தில் மல்லர் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களை ரொம்ப இழிவாக பேசியிருக்காரு. அப்படி இழிவாக பேசினதுக்கு அவர் மேலே நடவடிக்கை எடுத்திருக்கணும். ரொம்ப ப்ரெஷர் பண்ண பின்னாடி நிபந்தனை, அதாவது ஜாமீனில் வரக்கூடிய பிரிவுகளில் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கு அவர் மேலே வழக்கு பதிவு பண்ணாமலே இருந்திருக்கலாம். இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா, தேவமார் யாராவது குற்றம் பண்ணிட்டாங்கன்னா அவங்கள பிடிச்சி கையை உடைக்கிறது, காலை உடைக்கிறது, கடுமையான தண்டனை வழங்குறது. தேவமார் ஏதாவது குற்றம் செஞ்சவன் சிறையிலேருந்து வெளியே வந்துட்டா சிறை வாசல்லே அவனை பிடிச்சி உள்ளே போடுறது, குண்டாஸ் போடுறது, இந்த மாதிரி வந்து அதே போல் புட்டப் கேஸ் போடுறது, கஞ்சா வைத்திருந்ததாக, அதுவும் இருபது கிலோவுக்கு மேலே கமர்ஷியல் அளவில் கஞ்சா வைத்திருந்ததாக வழக்கு போட்டு அவனை நிரந்தரமாக உள்ளே வைக்கிறது. இந்த வேலையை வந்து காவல்துறை வந்து தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே போல் வந்து கையை காலையும் உடைச்சிட்டே இருக்காங்க. அதை உடைக்கிறதுல அதிகமான பேர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது சதவீதத்துக்கு மேலே தேவமாறு தான். இல்லை, இதில் பெரிய வேதனை என்னென்னா, போலீஸில் இருக்கக்கூடிய நம்ம சமூக போலீஸே வந்து நம்ம பசங்க காலை உடைக்கிறது ரொம்ப மும்முரமாக இருக்காங்க அப்படிங்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். செந்தில் மல்லர் பேசினதில் வந்து அவர் மேலே வந்து இவங்க வந்து ஜாமீனில் வெளிவர முடியாத பிரிவுகளில் நான் பெயிலபிள் செக்ஷன்ஸில் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செஞ்சுருக்கணும். ஆனால் அப்படி செய்யாமல் அவர் சுதந்திரமாக நடமாட விட்டுருக்கீங்க. இது எப்படின்னா, தேவர் சமூகத்துக்கு எதிராக பேசுகிறவர்களுக்கு வந்து நீங்களே வளர்த்து விடுற மாதிரி இருக்குது. அவரையும் பிரபலப்படுத்துகிற மாதிரி அவரை உள்ளே தள்ளி விடாமல் வெளியில் வச்சுருக்கிறது வந்து மற்றவங்களை வந்து பேசுகிறதுக்கு வந்து தூண்டி விடுற மாதிரி இருக்குது. என்ன வேணாலும் பேசலாம், போலீஸ் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்போ கானா இசைவாணி அவங்க ஐயப்ப சாமி பற்றி தவறாக பாடின பாடல், அதாவது அருவருக்கத்தக்க வகையில் விமர்சித்து பாடின பாடல், அந்த பாடலுக்கு எந்த நடவடிக்கை எடுக்கலை திமுக அரசாங்கம். அதே போல் அப்படியே பார்த்தோம்னா நடிகை கஸ்தூரி அவர்கள் அவர்களும் இதே மாதிரி தான் ஒரு சமூகத்தை வந்து இழிவாக பேசினாங்க. அதில் அவரை ஓட ஓட விட்டு கைது பண்ணி உள்ளே தள்ளி ஜாமீன் கிடைக்காம அவங்க ரொம்ப சிரமப்பட்டு வெளியே வந்தாங்க. ஆக இதில் என்ன தெரியுது அப்படின்னா, என் அதாவது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை, முக்கியமாக இந்து மதத்திற்கு எதிராக பேசுபவர்கள், தேவர் சமூகத்துக்கு எதிராக பேசுபவர்களுக்கு இந்த அரசு வந்து ஒருவேளை பாதுகாப்பு அளிக்கிறதோ அல்லது அவங்க மேலே நடவடிக்கை எடுக்காமல் அவங்கள பேச சொல்லுதா அப்படின்றது தெரியல. அதே போல் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, வேறு சமூகங்களை பற்றி லேசாக ஏதாவது பேசினா கூட அந்த பேசின நபர் இந்துவாக இருந்தால், தேவர் சமூகத்தை சார்ந்தவராக இருந்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற சித்தாந்தத்தோடு அந்த அரசு செயல்படுகிறதா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இது வரைக்கும் நாங்கள் அரசை வந்து பெருசாக விமர்சிக்கலை. ஏன்னா வந்து ஒரு முன்ன பின்ன ஏற்றத்தாழ்வுகள் வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள், அதே போல் இந்த மாதிரி பேச்சுக்கள், கலவரத்தை தூண்டும் விதமான பேச்சுக்கள்லாம் இருக்க தான் செய்யும் ஒவ்வொரு ஒவ்வொரு ஆட்சியிலுமே. இருந்தாலும் நாங்கள் வந்து அது சம்மந்தமாக வந்து அரசை வந்து விமர்சித்து பேசலை. ஆனால் இப்போ வந்து முதல் முறையாக எங்கள் விமர்சனத்தை வைக்கிறோம். இது ஒருதலை பட்சமானது. உடனடியாக செந்தில் மல்லர் மீது ஜாமீனில் வெளிவர முடியாத பிரிவுகள் த்ரீ ஃபிஃப்டி த்ரீயில் போடுங்க, அல்லது ஒன் ஃபிஃப்டி த்ரீ ஏல போடுங்க. போட்டு அவரை வந்து உடனடியாக கைது பண்ணுங்க. அதுதான் சரியாக இருக்கும். இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர், அந்த நிகழ்ச்சியை வந்து பதிவு செய்தவர், அதை வீடியோவாக பதிவு செய்து ஒளிபரப்பியவர், இவங்க மேலெல்லாம் கடுமையான பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கணும். பெயிலபிள் செக்ஷன் போட்டு அவங்களுக்கு பாராட்டு பத்திரத்தை வாசிக்காதீங்க. திமுக அரசாங்கத்தின் மீது தேவர் சமூகத்திற்கு இருக்கக்கூடிய கொஞ்ச நஞ்ச நம்பிக்கையும் விட்டு போகிற மாதிரி இருக்குது. உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு நேதாஜி சுபாஷ் சேனை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.